இன்றைக்கி பக்ரீத் அப்படிங்கிறனால இன்றைக்கி லஞ்சை வந்து ஒரு நம்ம பாய் ஃப்ரெண்டு இப்போ வீட்டில் பண்ணிடலாம். அவரும் வந்திருந்தார். என்னடா வீட்டுக்கே வந்து கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு நான் வீட்டை விட்டு கிளம்பி போகிறேன். அவர் வீட்டில் தான் இன்றைக்கி பிரியாணி நினைக்கிறேன். அந்த வீடியோ தான் இது. பக்ரீத் ஸ்பெஷலாக இன்றைக்கி என்ன சாப்பிட்றேங்கிறதான் காட்ட போகிறேன். வந்து நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸு, அதான் காரு, அதில் தான் போக போகிறோம். போய்கிட்டே இருந்தோம். திடீர்னு ரூட்டை மாற்றி வேளச்சேரி பக்கம் கூட்டி போயிட்டு இருந்தாங்க. டேய், நம்ம ஃப்ரெண்டு வீடு இங்கே கிடையாது, அது பல்லாவரம் பக்கமே, நம்ம முஸ்லீம் ஃப்ரெண்டு வீடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கேட்கவே இல்லை. இல்லை வாங்க இப்படி போய் வேளச்சேரி போய் கிண்டி போய் பல்லாவரம் போகலாம் அப்படின்னாங்க. சரி ஓகே, அதையும் நம்பி தான் நான் போனேன். இருந்தாலும் எனக்கு ஒரு டவுட்டு, எப்பயுமே நம்ம இந்த பக்கம் போக மாட்டோமேன்னு. அப்புறம் ஒரு வண்டியை சைடு வாங்குச்சு வேளச்சேரியில். எங்கன்னா அன்பு மிலிட்டரி ஹோட்டல். இதுதான் புதுசாக வந்திருக்கிற அன்பு மிலிட்டரி ஹோட்டல். அதெல்லாம் சரி, இங்கே எதுக்குடா நம்ம ஓடுறோம் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் இல்லைப்பா வீட்டுக்கு போகல, இன்றைக்கி நம்ம பக்ரீத்தை அன்பு வேளச்சேரி மிலிட்டரி ஹோட்டலில் தான் கொண்டாட போகிறோம்னு சொன்னாங்க. அங்கே உள்ளே போனோம். ஃபஸ்ட் டைமாக வர்றேன். பெரிய ஹால்லாம் கிடையாது, டைனிங்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக சின்னமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து வந்துச்சு. இப்போ எல்லாரும் பக்ரீத்துக்கெலாம் வீட்டில் சமைக்கிறதுல போல தெரியுது. முஸ்லீம்ஸ்லாம் எவ்வளோ பேருக்கு சமைப்பாங்க, ஆடு கோழி எல்லாம் எடுத்து பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி யாரும் பண்ணுறதில்ல போல். இது முக்கியமான மெசேஜ். சரி ஓகே, அந்த வருத்தத்தில் அப்படியே வந்து டேபிளுக்கு வழக்கம் போல் வந்தாச்சு. மெனு கார்டை பார்த்தாச்சு. நான் விசாரித்தேன், டேய் இன்றைக்கி பக்ரீத் ஆச்சே, நீங்கள் நான்வெஜ் ஹோட்டலாக்கே பாய் வீட்டு பிரியாணி எதுவும் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டால், அப்போல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, வழக்கமான biryani, mutton biryani, chicken biryani, chicken 65 biryani, அது இதுன்னு சொன்னாங்க. அப்புறம் வழக்கம் போல் நாங்கள் சிம்பிளாக ஜஸ்ட் நான் சொல்லிட்டேன், தேவையில்லாமல் எதையும் ஆர்டர் பண்ண வேணாம், பிரியாணி ஆர்டர் பண்ணுறோம், ஒரு ஃபிஷ் ஆர்டர் பண்ணுறோம் சொன்னோம், அவ்வளோதான். இதுதான் அந்த அன்பு மிலிட்ரியுடைய மெனு கார்டு. இருந்தாலும் நான் வந்து எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருந்தேன், நம்ம ரெகுலராக வெளியே சாப்பிட்ற ஆள் தானே, இன்றைக்கி ஒரு நாளாவது வீட்டில் பிரியாணி அப்படி சாப்பிட்லாமே, இந்த பிரியாணி பக்ரீத்துங்கிற ஃபங்க்ஷனே எதுக்கு, எல்லோரும் கெட் டுகெதர் பண்ணி ஒரு அன்பை ஷேர் பண்ணிக்கிறது, நம்ம நிறைய வெளியே தான் மீட் பண்ணுறோம், வீட்டில் மீட் பண்ணுறது இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். டக்குன்னு இலையை போட்டானுங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் எப்பயாவது தான் வருது வருடத்திற்கு. முஸ்லீம் நண்பர்களோ இந்து நண்பர்களோ கிறிஸ்டின் நண்பர்களோ எல்லா செலிப்ரேஷனையும் வீட்டில் நண்பர்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க, சொந்தக்காரங்களை கூப்பிட்டு சாப்பிட கொடுங்க. இந்த மாதிரி ஹோட்டலுக்குலாம் கூட்டி போகாதீங்க. ஹோட்டலுக்கு நம்ம எப்பயுமே போகிற ஆளுக்கு தான். இதன் மூலம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இருங்க அதுக்கு முன்னாடி பிரியாணி இருந்துச்சு. இதுதான் நாங்கள் ஆர்டர் பண்ண 65 பிரியாணி, சிக்கன் பிரியாணி. இன்னொன்று வந்துட்டு எக் பிரியாணி சொல்லியிருந்தேன். என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக இப்படி ஒரு எக் பிரியாணி. எக் பிரியாணின்னு என்ன, உள்ளே 2 அவிச்ச முட்டை வச்சுருப்பாங்க. அதை எய்ம் பண்ணி தான் நான் சொன்னேன். என்ன சொன்னேன், இன்னொரு மசாலா ஆம்லெட் சொன்னேன். இங்கே பார்த்தா எக் பிரியாணிக்கு மேலே ஒரு ஆம்லெட் வச்சுருந்தாங்க. இது என்னடான்னு கேட்டேன். நாங்கள் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம், அவிச்ச முட்டைக்கு பதிலாக ஆம்லெட் வச்சுருக்கோம். நான் விசாரிச்சுட்டு இருந்தேன், இதெல்லாம் என்ன இன்னோவேஷன், பக்ரீத் அன்னைக்கு என்னை இங்கே கூட்டு வந்தது தப்பு. பிரியாணி எக் பிரியாணி கேட்டோம்னா அதில் ஆம்லெட் வச்சு கொடுக்குறானுங்க. சரின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு வெறும் பிரியாணி மட்டும் போட்டு சாப்பிட்லான்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ என்ன பாயிண்ட்டுக்கு வந்தேன் அப்படின்னா, நம்ம ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே meant for get together and for friends and ரிலேட்டிவ்ஸை வீட்டில் வச்சு செலிப்ரேட் பண்ணுறது தான். அதுவே எப்பயாவது நடக்குது. அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அந்த ஃபெஸ்டிவலுடைய மீனிங்கே இல்லாமல் போயிடுது. இதன் மூலம் நான் சொல்லுவது, தயவு செய்து எங்களெல்லாம், அதுவும் எஸ்பெஷலி பிரியாணி டே, அதாவது பக்ரீத்தோ ரம்ஜானோ எங்களுக்கு அது பிரியாணி டே, அதற்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம். கூப்பிட்டு சாப்பாடு போடுங்க, will be liking a lot. சரியா? அப்புறம் அப்படியே போன பிறகு இந்த பிரியாணியை டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக நான் வந்து சாப்பிட்டேன். நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்டேன். அன்பு மிலிட்ரிக்காரங்க 365 டேஸ் பிரியாணி போடுறாங்க. இப்போ அவங்கக்கிட்ட என்ன ஸ்பெஷல், நல்லா தான் போடுவாங்க. நல்லா காரமாக இருந்தது. நார்மலாக இப்போ 2-3 நாளாகவே நான் சாப்பிட்ற ஹோட்டல் எல்லாமே கடும் காரமாக இருக்குது, ஏன்னு தெரியல. ஸோ காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி இந்த மாதிரி ஏஜ்டானவங்களுக்கெல்லாம் காரத்தை போடாதீங்க. எங்கே இருக்கவங்களுக்கு காரத்தை போடுங்க. மேபி இந்த மெனு கார்டுலேயே வச்சிடலாம். 20 to 30, 30 to 40, 40 to 50 அந்த ஏஜில் உள்ளவங்களுக்கு இந்த பிரியாணி அந்த பிரியாணி சொல்லிடலாம். சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பிரியாணி சாப்பிட்டாச்சு. போட்ட பிரியாணி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம். சோடா, பன்னீர் சோடாலாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு டெசர்ட் வந்துட்டு டெண்டர் கோகோனட்டில் வந்து ஒரு புட்டிங்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. சரி ஓகே, இதெல்லாம் இங்கே கிடைக்காது, இங்கே கிடைக்கும், எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டோம். என் ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கிற என்ன சொன்னார் அப்படின்னா, நீ ரொம்ப ஃபீல் பண்ணினா அடுத்த தடவை கண்டிப்பாக வீட்டில் வச்சு சாப்பாடு போகிறேன்னாரு. சரி, அதை நான் கேட்டுக்கிட்டேன், தயவுசெய்து வீட்டில் சாப்பாடு போடுங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான வைபு, அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எப்பயுமே வீட்டில் சாப்பிட்றது, ஃபெஸ்டிவல் அன்றைக்கி வீட்டில் சாப்பிட்றது வந்து மிக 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 முக்கியமானது. அதற்காகத்தானே இந்த ஃபங்க்ஷன் எல்லாம், ஃபெஸ்டிவல் எல்லாமே, விழாக்கள் எல்லாமே ஹோட்டலில் சாப்பிட்றதுக்காக கிடையாது. ஆனால் நிறைய வீட்டில் நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, எதுக்குப்பா அதெல்லாம் அவ்வளோ சிக்கனையும் மட்டனையும் வாங்கிக்கிட்டு 50 பேர்த்துக்கு 60 சமைச்சிக்கிட்டு நாங்கள் வந்து ஹோட்டலில் வாங்கிடலாம். ஈவன் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காகவே ஆர்டர்ஸ் எடுக்கிறாங்களாம். 40 பேர் 50 பேருக்கு முன்னாலாம் வந்து 4 பிரியாணி 5 பிரியாணிங்கிறது போய் கிலோ கணக்கில் வந்துட்டு வீடுகளுக்கு செய்கிறாங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த வந்துச்சு. இதுதான் அந்த பன்னீர் சோடா.
நான்வெஜ் சாப்பிட்டதுனால இதையும் சாப்பிட்லாம்னு சொல்லி ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். இந்த உள்ள கோலி கிடக்கு பார்த்தீங்களா, கோலி சோடா, உள்ள கோலி அப்படியே பபுள்ஸ் விட்டுக்கிட்டு இருக்கா. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு வழக்கம் போல் அதுவும் நல்லா தான் இருக்கும். இதுதான் நல்லா இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் சுமார் தான் நினைக்கிறேன் பிரியாணி. நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. மேபி my expectation இன்னைக்கு ஒரு ஹோம்மேடு பிரியாணி சாப்பிட்றதுனால இதை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக எனக்கு தெரியல. வேளச்சேரி அன்பு மிலிட்ரி ஹோட்டலில் இன்றைக்கி ஸ்பெசிஃபிக்காக பக்ரீத் அன்னைக்கு பிரியாணி சிறப்பாக இல்லை, நார்மலாக தான் இருந்தது. அப்புறம் வந்துச்சு பார்த்தீங்களா, இதுதான் டெண்டர் கோகோனட்டோடைய புட்டிங்ஸ்னாங்க. யாரோ இந்த மண்பானை பாட் அப்படிம்பாங்க இல்லையா, மண்பானையில் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க பேக்கிங்கோட. அதையும் நல்லா சாப்பிட்டுட்டு உள்ளே பார்த்தீங்க என்னென்னா, அந்த புட்டிங்ஸில் வந்து மேலே தான் ஒரு மாதிரி இருந்துச்சு, அந்த ஒயிட்டாக இருக்குல்ல க்ரீமாக இருந்தது. ஒரு உள்ளே ஃபுல்லாக வந்து இந்த இளநீரில் இருக்கிற அந்த ஒரு தேங்காய் இருக்குல்ல, அந்த தேங்காய் தான் வச்சுருந்தாங்க. மற்றபடி பெருசாக ஸ்வீட்டெல்லாம் இல்லை. இது வந்து நல்லா சாப்பிட்லாம். சிலது ஓவர் ஸ்வீட்டாக இருக்குது, சாப்பிட முடியாது. இது நல்லா நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு ஸ்பெஷலாக, நம்ம எஸ்பெஷல் தமிழ்நாட்டுடைய டெசர்ட்டான்னு தெரியல, கிடையாது. நார்த் இந்தியா கூட இருக்கலாம். பட் வந்து நல்லா இருந்தது. காரசாரமாக அவங்க பிரியாணி போட்டதுனால, அந்த குழம்புலாம் செம காரமாக இருந்ததுனால இந்த டெண்டர் கோகோனட் புட்டிங்ஸ் வந்துட்டு ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. ஸ்வீட்டாக லைட்டாக. அது மட்டும் இல்லாமல் அந்த இளம் தேங்காய் இளநீரில் வந்து இருக்கும் இல்லையா தேங்காய், அதுதான் நிறைய இருந்துச்சு. அதை பூரா எடுத்து சாப்பிட்டுட்டு நம்ம வேதனையெல்லாம் கொட்டிட்டு இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்ன மாதிரி அடுத்த தடவை கண்டிப்பாக அவர் வீட்டில் தான் பிரியாணி. யாரும் வந்து ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் பிரியாணி வச்சிட வேண்டாம். அதற்காக இந்த விசேஷம் கிடையாது. பக்ரீத் முஸ்லீம் நண்பர்களே பாருங்கள், என்னுடைய பக்ரீத்து ஹோட்டலில் போயிடுச்சு அப்படி சொல்லி முடிச்சு எல்லாத்தையும் முடிச்ச பிறகு பில்லு வந்துருச்சு. அந்த பில்லையும் பார்த்துக்குங்க. இவ்வளோ தான் நாங்கள் சாப்பிட்டோம். ரொம்ப சிம்பிளாக சாப்பிட்டோம். இந்த பில்லு வந்து மிலிட்ரி ஹோட்டலில் பே பண்ணிவிட்டு ஒரு வழியாக எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புறோம். அதான் பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு எதையும் வேஸ்ட்டு பண்ணலை, எதையும் பேக்கும் பண்ணலை. இருந்தாலும் இன்றைக்கி பக்ரீத் இப்படி முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஹோட்டல்லேருந்து வெளியே வந்துட்டு, இந்த மிலிட்ரி ஹோட்டல் ரொம்ப சின்னமாக இருந்தது வேளச்சேரியில். எதற்காக இந்த மாதிரி ஒரு சின்ன இடத்த சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு ஆம்பியன்ஸு ஹோட்டலுக்கு வர்றதே வந்துட்டு ஒரு ஆம்பியன் லுக்குக்காக தான். அது கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. இருந்தாலும் ஓகே, not bad அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு. நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா உங்கள் முஸ்லீம் நண்பர்களுக்கு அனுப்புங்க. நம்ம இனிமேல் யாரையும் ஹோட்டலுக்கு கூட்டி போய் பிரியாணி வாங்கி கொடுக்க வேண்டாம். Thank you, bye.